வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம நிமிர்ந்து நில் யூடியூப் தளத்துல தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளுடைய இப்போதைய தேர்தலுக்கு பிந்தைய கணிப்பை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது மதுரை நாடாளுமன்ற தொகுதி. மதுரை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சு வெங்கடேசன், அதிமுக சார்பில் டாக்டர் சரவணன், அதே மாதிரி பாஜக சார்பில் பேராசிரியர் ராமசீனிவாசன், நாம் தமிழர் கட்சியின் நான்கு முனை போட்டி கடுமையா நிலவுன ஒரு பாராளுமன்ற தொகுதி. தேர்தல் நெருங்க நெருங்க இங்க போட்டி களம் அப்படிங்கிறது மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளருக்கும் அதிமுக வேட்பாளருக்கும் இடையிலான யுத்தமா சுருங்கியிருக்கு. பாஜக ஏன் களத்துல பெரிதா இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜகவினுடைய வேட்பாளர் பேராசிரியர் ராமசீனிவாசன் ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் தனக்கான களத்தை, கிரவுண்ட் ஒர்க்கை எல்லாமே விருதுநகர் மாவட்டத்துல தான், விருதுநகர் பாராளுமன்றத்துல தான் ரெடி செஞ்சு வச்சிருந்தாரு. அவரே விரும்பாத ஒரு தொகுதியா தான் மதுரை நாடாளுமன்ற தொகுதி அவருக்கு இருந்துச்சு. கடைசி நேரத்துல தான் அவரை மதுரையை நோக்கி புஷ் பண்ணியிருந்தாங்க. அவர் மதுரையில வந்து போட்டியிட்டாரு. ஸோ அவர் வந்து பாஜகவால இந்த தொகுதிக்குள்ள பெருசா ரியாக்ட் பண்ண முடியல. அதே நேரத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் சு வெங்கடேசனுக்கு சில பிளஸ்கள் இருக்கு. தொகுதிக்குள்ள அவர் பெரிய அளவுல பெயர் சொல்ற மாதிரியான திட்டங்கள் கொண்டு வராட்டாலும் கூட, நான் எதிர்கட்சி வரிசையில இருந்தாங்க, என்னால பெருசா என்னங்க கொண்டு வர முடியும் அப்படின்னு நியாயமா அவர் கேட்கக்கூடியது மக்கள் மத்தியில எதிரொலிக்குது. இன்னொன்று பாத்தீங்கன்னா, சு வெங்கடேசன் எழுத்தாளராகவும் இருக்காரு. இன்னும் சொல்ல போனா அவருடைய காவல் கோட்டம் அப்படிங்கக்கூடிய நாவலுக்காக சாகித்ய அகாடமி விருதை வாங்கினவர் எழுத்தாளர் சு வெங்கடேசன். அவர் சிபிஎம் சிட்டிங் எம்பியாவும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம சு வெங்கடேசனை பொறுத்தவரை அவர் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரு அப்படிங்கிறத தாண்டி அந்த கூட்டணியினுடைய பலம், அந்த கூட்டணிக்குள்ள திமுக இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, இரண்டு பெரும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு, மதிமுக இருக்கு. இது எல்லாமே மதுரையில ஓரளவு அடித்தளம் உள்ள அமைப்புகள், கட்சிகள் அப்படிங்கிறதுனால சு வெங்கடேசன் கூட்டணி பலத்தால இந்த தொகுதியில ஒருபடி லீட்ல இருக்காரு. அதே நேரத்துல அதிமுக மற்ற தொகுதிகளை போல இங்க பலவீனமா இல்லாம நல்லாவே பலம் காட்டுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சு வெங்கடேசன் நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவர். அதே நேரத்துல அதிமுக களமிறக்கி இருக்கக்கூடிய சரவணன் அப்படின்னு சொல்றவரு தொகுதிக்குள்ள வலுவா இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். அதே நேரத்துல அந்த முக்குலத்தோர் சமூக மக்கள் கிட்ட அதிமுக இப்ப பிளவுபட்டு பல அமைப்புகளா அதிமுக ஒருங்கிணைந்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்துட்டாலும் கூட அதிமுகவுக்குள்ள உட்பிரிவுகளா இன்னைக்கும் உடைந்து தனித்தனியா நிற்கக்கூடிய ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்களும் தென் மாவட்டங்கள் அப்படிங்கிறதுனால அவருடைய ஜாதிய பின்புலத்தோட சிலர் அதிமுகவை விட்டு ஒதுங்கி நிற்கக்கூடிய சூழல்ல டாக்டர் சரவணன் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அவருக்கு கொஞ்சம் பின்னடைவாகவும் அது பார்க்கப்படுது. டாக்டர் சரவணனை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தாரு. தொடர்ந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனாரு. அங்கிருந்து மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்தாரு. தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு போனாரு. அங்கிருந்து இப்ப பார்த்தா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து வந்த கையோட வேட்பாளராக இருக்காரு. சரவணன் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியும் நடத்திட்டு வரக்கூடிய டாக்டர் சரவணன், அது மட்டும் இல்லாமல் சினிமா துறையிலும் சில படங்களை தானே ஹீரோவா நடிச்சு மதுரையில தொடர் ரிலீஸ் நடத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம டாக்டர் சரவணன் ஏராளமான மெடிக்கல் கேம்ப் நடத்துறது, மருத்துவ உதவி செய்யறது, ஏழைகளுக்கு வசதி செய்யறதுன்னு பல விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் கூட சு வெங்கடேசனை விட தொகுதி மக்களுக்கு நன்கு அறிமுகமானவரா டாக்டர் சரவணன் இருந்தாலும் கூட அதிமுகவுக்கு பெரிய அளவுல கூட்டணி பலம் இல்லாதது. வெறுமனே எஸ்டிபிஐ கட்சியையும் தேமுதிகவையும் மட்டுமே நம்பியிருக்க வேண்டியிருக்கு. இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து கடந்த முந்தைய தேர்தல்கள் மதிப்பீட்டில் வெறும் ஐந்து சதவீதத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஓட்டு வங்கி உள்ள கட்சிகளோட தான் அதிமுக கூட்டணி வச்சிருக்கிறது அந்த கட்சியினுடைய பலவீனமா பார்க்கப்படுது. கூட்டணி பலத்தால் மட்டும் மதுரையில் சு வெங்கடேசன் முந்துகிறார் என்பதே அங்கு உள்ள கள நிலவரம்.